விநாயகர் சதுர்த்தியையொட்டி சென்னை சிஐடி நகரில் பாதுஷாவினால் வித்தியாசமான முறையில் விநாயகர் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஐயப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் ஐயப்பன், இது குறித்தான கூடுதல் விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். விநாயகர் சதுர்த்தியானது இன்று உலகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்ட கொண்டாடப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் தமிழகத்தில் காலை முதல் பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலை வழிபாடானது தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில் சென்னை சிஐடி நகரில் வித்தியாசமான முறையில் பாதுஷா செய்யக்கூடிய மூலப்பொருட்களாலான வித்தியாசமான சிலையானது சென்னை சிஐடி நகரில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையானது செப்டம்பர் ஏழாம் தேதி, அதாவது இன்றிலிருந்து அதாவது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை பக்தர்களுடைய வழிபாட்டிற்காக இந்த இடத்தில் வைக்கப்பட்டிருப்பதாகவும், இதற்கு காலை ஆறு மணி முதல் சிறப்பு பூஜைகள் மற்றும் கற்பூர தீபாராதனைகள் ஆஹ் போன்றவை விநாயகர் சிலைக்கு காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு ஆஹ் விநாயகர் அருள் பாலிக்க இருப்பதாகவும், இது இது குறிப்பாக இது பாதுஷா செய்யக்கூடிய மூலப்பொருட்களால் இந்த ஒரு விநாயகரானது செய்யப்பட்டிருப்பதாகவும், ஆஹ் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த விநாயகரை மனமுருகி அவர்களுடைய வேண்டுதலை ஆஹ் இந்த விநா ஆஹ் விநாயகரிடம் வழிபட்டு வருகிறார்கள். குறிப்பாக சென்னை தியாகராஜா நகர அந்த அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சிஐடி சிஐடி காலனியில் இந்த ஒரு விநாயகர் சிலையானது வைக்கப்பட்டிருக்கிறது. பனிரெண்டு அடி நீளம் கொண்டுள்ள இந்த விநாயகர் சிலையை குறிப்பாக நூற்றி ஐம்பது கிலோ மூலப்பொருட்களை வைத்து தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலப்பொருட்களாக இருக்கப்பட்டிருப்பது என்று பார்த்தோமே என்றால் கரும்பு, எள்ளு, வேர்க்கடலை, ஆஹ் முந்திரி, பாதாம், உடைத்த கடலை, ரவா, மைதாவினால் ஆன பிசின் போன்றவற்றினை வைத்து இந்த ஒரு விநாயகர் சிலையினை வடிவமைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இதனுடைய அந்த ஒரு விநாயகரனுடைய ஆபரணமானது மிகவும் சத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஐந்து நாட்கள் ஆஹ் இந்த ஒரு விநாயகரனை செய்வதற்காக நாட்கள் செலவழிக்கப்பட்டதாக அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தார்கள். குறிப்பாக இந்த பாதுஷா செய்யக்கூடிய மூலப்பொருட்களால் இந்த ஒரு விநாயகரை வடிவமைப்பதற்கான காரணத்தை பொறுத்த மட்டிலும் இங்கு இருக்கக்கூடிய ஈ எறும்புகள் இந்த விநாயகரை சாப்பிடுவதாகவும், அதே நேரத்தில் இதனை கடன் அடுத்து வரக்கூடிய பதினைந்தாம் தேதி கடலில் கலக்க இருப்பதாகவும், கடலில் கரைத்த பின்பு அந்த விநாயகரை கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் தாராளமாக உண்ணலாம் எனவும், இதில் எந்த விதமான ஒரு ரசாயன கலப்பும் இல்லாததால் இதனை ஆஹ் கடலில் கலப்பது மூலம் எந்த விதமான ஒரு தீங்கும் இருக்காது என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தார்கள். அதாவது இந்த ஒரு இடத்தில் வித்தியாசமான முறையில் இந்த ஒரு விநாயகரை வழிபட்டதன் மூலம் தங்களுடைய மனக்கவலைகள் நீங்கியதாக பக்தர்களும் தெரிவித்தார்கள். ஸ்ரீதர்.
சென்னை சிஐடி நகரில் பாதுஷா செய்யக்கூடிய மூலப்பொருட்களால் விநாயகர் சிலை வடிவமைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்கள் வழங்கியமைக்கு நன்றி ஐயப்பன்.